S T Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
திருப்பூரில் திருமணமான இரண்டு மாதங்களில் இளம்பெண் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கணவர் மற்றும் அவரின் குடும்பத்தினர் கடும் டார்ச்சர்ஸ் கொடுத்ததாக கூறி விபரீத முடிவு எடுத்ததன் பகீர் பின்னணி என்ன? தற்கொலை செய்வதற்கு முன் வாட்ஸ்அப் ஆடியோவில் கண்ணீருடன் இளம்பெண் பேசியது வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
போலீஸோ வேற யாராச்சும் வந்து ஏதாவது சொன்னா நீங்க யாருக்காகவும் தலைக்குளிய வேண்டாம், இதை போட்டு காமிச்சிருங்க. ஏன்னா அவங்க இதைதான் சாக்குன்னு உங்களை இன்னும் அசிங்கப்படுத்த நினைப்பாங்க. இதை யார் முன்னாடி வேணாலும் போட்டு காமிச்சிருங்க. என்னோட இந்த முய இந்த முடிவுக்கு என்னோட திருமண வாழ்க்கை தான் உண்மையான காரணமே. அவங்களும் அவங்க குடும்பமும் தான் காரணமே. போதும், உடல் ரீதியாகவும் டார்ச்சர் அனுபவிச்சுட்டேன், மன ரீதியாகவும் டார்ச்சர் அனுபவிச்சுட்டேன். எனக்கு இது வேண்டாம் இந்த லைஃப். அதெல்லாம் அவங்க மாற மாட்டாங்க. என்னோட இந்த முடிவுக்கு கவினும் ஈஸ்வரமூர்த்தியும் சித்ரா தேவியும் தான் காரணம். என் கல்யாண வாழ்க்கையே மோசமா போயிருச்சு. என்ன மன்னிச்சிருங்க அப்பா, என்ன மன்னிச்சிருங்க அம்மா.
உள்ள வாழ்க்கையே போயிருச்சுங்க வீணா. நல்ல குடும்பம் நல்ல குடும்பம் பாரம்பரிய குடும்பம்னு சொல்லி ஏமாத்தி கல்யாணத்தை முடிச்சுட்டாங்க. பட் அதை குடும்பம் பண்ணி பிள்ளை சின்ன வினம் பண்ணி போட்டாங்க. போய் கல்யாணம் போச்சு பாஞ்சு நாள்லயே வீட்டுக்கு தட்டி விட்டாங்க. என்னடா பிரச்சனைன்னு கேட்டா அவ சொல்றதில்ல, கேட்டா கண்ணுல ரத்தம் வந்துருங்க. அவ்வளவு உடல் ரீதியான கொடுமை, பண ரீதியான கொடுமை, மன ரீதியான கொடுமை எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ வந்து நான் என்ன சொன்னேன்னா, தங்க குடும்பம் புதுசா இருக்கு, போய் நீ வந்து அனுசரிச்சு அனுசரிச்சிருன்னு சொன்னாங்க. பத்து நாள் கழிஞ்சு வந்தாங்க. வந்துட்டு நடந்ததெல்லாம் நடந்து வச்சுங்க, நான் இனிமேல் இந்த பிரச்சனை வராமல் பாத்துக்கிறேன் அப்படின்னு. புள்ள வந்து நின்னா எங்கள் அம்மாட்ட ஒய்ஃப்கிட்டையும் சொல்லிங்க, எங்கிட்டையும் சொல்லலை. அம்மா மாமியார் வர சொல்லுங்க, நான் மாமியார்கிட்டையும் பேசிக்கிறேன், ஏன்னா அந்த அளவுக்கு உங்கள்கிட்ட சொல்ல முடியாத விஷயமா, சொன்னால் பிரச்சனை ஆயிரும் அப்படின்னு. சரி மாமியாரே வர சொல்லுன்னு சொல்லி சம்திக்கு ஃபோன் பண்ணால் அவங்க வந்தாங்க. வந்து ஒன்றரை மணி நேரம் சம்தியும் பிள்ளையும் பேசினாங்க. பேசி போட்டு அவங்களே வெளியில வந்து சந்தி இனிமேல் இந்த மாதிரி தவறு நடக்காதுங்க, என்ற பையனை நான் வந்து இப்படி இருப்பேன்னு நான் நானே நினைச்சு பார்க்கல, நான் பாத்துக்கிறேங்க, இனிமேல் இந்த தவறு நடக்காதுன்னு சொல்லி கூட்டிட்டு போனாங்க. சமாதானப்படுத்தி கூட்டிட்டு போனாங்க. கூட்டிட்டு போய் மறுபடி இருபது நாள் இல்லை, மறுபடி இருபது நாள் கழிச்சு மறுபடியும் பிரச்சனை வந்து பார்த்தா மெண்டலாம பிசிக்கலாம பயங்கரமா டார்ச்சர் கொடுத்துருக்குறாங்க பிள்ளைய. அவள் அப்பயே மனசு உடஞ்சு மறுபடியும் அப்பா கூப்பிட்டு எங்கிட்ட வந்தா. நான் வந்துட்டு என்ன, ஏன் தங்க ஊர் ஊரா நல்ல குடும்பங்கிறாங்க, பையன் ஒழுக்கமான பையன், தண்ணி தவிடு ஓடாத பையன், நீ இதை அனுசரிச்சு இருக்கணும் சாமி, குடும்பம்னு இப்படித்தான் இருக்கு அப்படின்னு சொல்ற. அப்பதான் புள்ள சொல்றா, அப்பா அவங்க உங்ககிட்ட ஒரு மாதிரி நடிக்கிறாங்க, எங்கிட்ட ஒரு மாதிரி பிஹேவ் பண்றாங்க, வெளியே ரிலேஷன் கிட்ட ஒரு மாதிரி பிஹேவ் பண்றாங்க, வீட்டுக்குள்ள போனா கேட்டை பூட்டி வச்சுக்கிறாங்க, காம்பவுண்டை பூட்டி வச்சுக்கிறாங்க, வெளியில திறந்து விடுறது இல்லை, ஏன்னு கேட்டா உங்களோட சேஃப்டிக்கு தாங்கிறாங்க. என்ன அப்படியுமே சேஃப்டி, பகலில் வந்து என்னை தூக்கிட்டு போயிடணும், வீட்டுக்கு கதவை திறந்து சமையல் போய் இதை பண்ணக்கூடாது அதை பண்ணக்கூடாது இதை தொடக்கூடாது, பூஜை ரூமில் போய் தெய்வம் போடக்கூடாது, வீடு நாலரை கோடி ரூபா ஓட்டு கட்டிக்கிற அப்படின்னு சொல்லி, அதாவது என்னென்னதான் மென்டல் டார்ச்சர் கொடுக்கணுமோ அத்தனை டார்ச்சர் கொடுத்துக்கிறேன். எல்லாம் கொடுத்து போட்டு நகையெல்லாம் என்ன கம்மியத்தை போட்டு வந்துக்கிறேன். அப்பா அவ்வளோ ஐநூறு ரூபான்னு போடுற முந்நூறு ரூபான்னு போடுறனாரு, நகையெல்லாம் என்னாச்சு, நகையெல்லாம் கொண்டு வந்து எங்கிட்ட காமிக்கணும்ல, நகை என்னாச்சு அது என்னாச்சு, இப்படியே டார்ச்சர். பையனுக்கு வந்து தொழில் இல்லை, அங்கெல்லாம் வந்து நூறு கோடி ரூபா போட்டு பையனுக்கு தொழில் செஞ்சு கொடுத்துக்கிறாங்க பிள்ளை வீட்டுலேருந்து, நீங்கள் என்ன பண்ணிக்கிறீங்க, இப்படி எல்லாம் பேசணுன்னா புள்ள வந்து எங்கிட்ட சொன்னான். அப்போ நான் வந்துட்டு என்னன்ட்டு, தங்க போக வேண்டாம், இங்கேயே இரு, என்னவா இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா என்னென்னமோ கொடுமை நடந்திருக்குதுங்க. எல்லாம் வாய்ஸ் ரெக்கார்டாக போட்டுட்டு போட்டு புள்ள உசரம் வச்சுட்டேன். என்ன சொல்றது தெரியல, அத்தனை அட்டுவலை பண்ணிக்கிறேன். என் பிள்ளைக்கு நடந்த மாதிரி நீ யாருக்கு இந்த மாதிரி வருத்தம் நடந்துடக்கூடாது. அது நீங்க தான் என்ன பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியல. நீதி கிடைக்கும்.
S T courier private limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.